அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்து இருபதாம் நாள் வியாழக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடத்தில் இருந்து ஆறு பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை கார்த்திகை இருபத்தி ஒன்றாம் நாள் காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரைக்கும் இந்த மாதத்து பஞ்சமி திதி இருக்கு. லலிதையின் படைத்தலைவியாக சேனாதிபதியாக போருக்கு சென்று வெற்றி வாகை சூடியதாக கருதப்படுவதால் தான் இந்த பஞ்சமி திதியில நாமளும் வாராகி தேவி வழிபட்டோம்னா கண்டிப்பா நமக்கு வெற்றி கிடைக்கும்னு லலிதா தேவி புராணத்துல கூறப்பட்டுள்ளது. சப்த கண்ணீரில் ஒருவரான வாராகி தேவிய பஞ்சமியில வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளி, செவ்வாய் இது மட்டும் இல்லாத இந்த பஞ்சமி திதி தான் பாத்தீங்கன்னா வாராகி தேவிக்கு மிகவும் உகந்த திதியாக இருக்கு. வாராகி அன்னைய தினம்தோறுமே வழிபாடு செய்யலாம். ரொம்ப கஷ்டமான வழிபாடெல்லாம் கிடையாது, எளிமையான வழிபாடு தான். தீபம் ஏற்றி வழிபடும் முறை தான் பார்த்தீங்கன்னா வாராகி தேவிக்கான வழிபாட்டு முறை. எதிரி தொல்லை இருக்கிறவங்க, தொழில முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் இன்றைய நாள்ல இந்த பஞ்சமி திதியில உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கிறதுக்கும் எதிரி தொல்லை நீங்குவதற்கும் இந்த எருக்கு இலை வைத்து பரிகாரம் செய்யணும். உங்க ஊர் பக்கம்லாம் நாம சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த எருக்கஞ்செடியை பார்த்தோம்னா அதுல ஒரு மொட்டு இருக்கும் பாருங்க, ஒரு பூ இருக்கும். அந்த எருக்கம்பூ வெள்ளருக்கு வந்து கொஞ்சம் ரேர் தான். இந்த எருக்கஞ்செடி அங்கங்க முளைச்சிருக்கும். இதை நம்ம வந்து அமுக்குவோம். என்ன சொல்லிட்டு அமுக்குவோம்னு பார்த்தீங்கன்னா அந்த எருக்கம்பூவை தொட்டு இப்போ இது வெடிச்சிருச்சு அப்படின்னா அந்த பூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளையாகவும் கார்னர் பக்கம் லேசாக ப்ளூ கலர்லேயும் அப்படி மூணு நாப்பில் இருக்கும், மொட்டு மாதிரி மூணு நாப்பில் இருக்கும். அந்த மொட்டை என்ன பண்ணுவோம்னா அமுக்குவோம். அமுக்கும் போது அது வெடிச்சிச்சு அப்படின்னா இனிமேல் கிளாஸில் உனக்கு எதிரியே கிடையாதுடா அப்படின்னு நாம சிறிய குழந்தைகளா இருக்கும்போது கண்டிப்பாக சொல்லியிருப்போம். நமக்கு இது தெரிந்தோ தெரியாமலோ, இந்த பதிவில் எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல, தெரிஞ்சோ தெரியாமலோ எதிரி தொல்லையை நீக்கிற ஒரு சக்தி இந்த எருக்குக்கு இருக்கு அப்படிங்கிறத நமக்கு சின்ன குழந்தையிலே தெரிஞ்சிருக்கு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இப்ப நான் காட்டுறேன் பாருங்க, அந்த பூ வந்து அமுக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன சத்தம் கேட்கும், வெடிக்கும். அப்படி வெடிச்சிருச்சு அப்படின்னாலே கிளாஸ்ல நீதாண்டா ஃபர்ஸ்ட், உனக்கு எதிரி தொல்லையே கிடையாதுடா அப்படின்னு நாங்கெல்லாம் சின்ன குழந்தையில விளையாண்டுருக்கிறோம். உங்க வீட்டுல வந்து உங்க அம்மா அப்பாவையோ பாட்டி தாத்தாவையோ கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, வெள்ளை இருக்க செடியில போய் அந்த மொட்டை அமுக்குனா வெடிச்சா நமக்கு வந்து எதிரியே இருக்காதான்னு கேட்டு பாருங்களேன். அது விளையாட்டாக நாம நினைச்சு செஞ்சிருக்கிறோம். ஆனா அது ஒரு மிகப்பெரிய பரிகாரம். இந்த எருக்கஞ்செடி வச்சு செய்யக்கூடிய பரிகாரம்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில நம்ம கிட்ட தீய சக்திகளை பக்கத்திலே விடாது. அதுல மாதிரி எதிரி தொல்லைங்கிறது கண்டிப்பா இருக்காது. இந்த எருக்க இலைய இன்னைக்கு மதியானம் பன்னெண்டு இருபத்தி நாலுல இருந்து நாளை காலையில பதினொன்னு பதினேழுக்குள்ள எப்ப கிடைச்சாலும் சரி இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இந்த எருக்க இலையை எடுத்து நல்லா சுத்தமா தொடச்சிக்கோங்க, அல்லது கழுவிட்டு அதன் பிறகு தொடச்சிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள்ல தண்ணீர் ஊற்றி குழச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யார் எதிரியோ அவங்களுடைய பேரை அதுல எழுதுங்க, மஞ்சளால எழுதுங்க.
எழுதிட்டு அதை கொண்டுட்டு போய் வீட்டுக்கு வெளியில அந்த எழுதிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த பே பேர் மேலே கற்பூரத்தை அப்படியே லேசாக நுணுக்குனீங்கன்னா உடனே நுணுங்கிரும். அதை அந்த பேர் மேலே தூவி விட்டுட்டு கற்பூரத்தை பொருத்திடணும். அவ்வளவே தாங்க. தொழிலில் முன்னேற்றம் இட ஏற்படுவதற்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த எருக்க இலைகளை நீங்கள் தொழில் செய்கிற இடத்தோட வாசல்ல கொண்டு போய் வச்சு, வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். தொழில் செய்கிற இடத்துல வாசல்ல கொண்டு போய் வச்சு கற்பூரத்தை வச்சு பொருத்திடணும், அவ்வளோதான். அதை வந்து இரவு செய்கிறது தான் ரொம்ப விசேஷம். பணவசியம் உண்டாகிறதுக்கு இந்த எருக்க இலையில நல்லா ஜவ்வாதை தடவிக்கணும். ஒரே ஒரு எருக்க இலையை எடுத்து நல்லா ஜவ்வாதை தடவிட்டு அதன் மீது பச்சை கற்பூரத்தை தூவி பூஜை அறையில வச்சே பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக தூவி விட்டு பூஜை அறையில வச்சே நீங்கள் வந்து அதை எரிச்சிடணும். ஒரு தட்டு வைங்க, ஒரு தட்டில் அந்த இலையை வைங்க, கொஞ்சம் ஜவ்வாதை தடவிட்டு ஒரு பச்சை கற்பூரத்தை ஒரு துண்டு வச்சு எரிச்சிட்டு அந்த இலையை தூக்கி நீங்கள் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். மூன்று பரிகாரம் ஒரு இலையை வச்சு செய்ய முடியுங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் இந்த பஞ்சமி யாக வேள்வியில் ஸ்ரீ சக்கர யாகம் நடத்த இருக்கிறோம். அந்த எந்திர பிரசாதம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.